ஒரு மரத்துல ஒரு காய் கனியான பிறகு அந்த கனி மரத்திலிருந்து கீழே விழுந்தாக வேண்டும். இது உலகத்தினுடைய நியதி, இயற்கையினுடைய நியதி. தமிழகத்தில் இன்னைக்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபதுல மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நான்கு வருடம் பத்து மாத காலத்துல அந்த முப்பத்தி எட்டு மாவட்டத்துல கூடுதலாக ஒரு மாவட்டமும் கூட சேர்க்கப்படவில்லை. பல ஆண்டு காலமாக இந்த பகுதியினுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு, பாலதண்டாயுதபாணி சுவாமி முருகபெருமான் இருக்கக்கூடிய அந்த மண் உலகம் முழுவதும் பழனி என்று சொன்னால் தெரியாதவர்கள் தமிழகத்தில் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெயர். பிறந்த குழந்தையிலிருந்து வயதான முதியவர் வரை தன்னுடைய வாழ்நாளில் ஒரு நாளாவது பழனியில முருகபெருமானை தரிசிக்க வேண்டும் என்று வரக்கூடிய பக்தாதிகள் தினமும் நாற்பதாயிரம் பேர் வெளியூரிலிருந்து பழனியில முருகபெருமானை மட்டும் பார்ப்பதற்காக வருபவர்கள். அது சனி ஞாயிறு இந்த இரண்டு நாட்கள்ல அறுபதாயிரமாக பெருமளவில் பக்தர்கள் வரக்கூடியவர்கள். எல்லாவற்றையும் தாண்டி பழனியில் இருக்கக்கூடிய முருகபெருமானுடைய கோவில் வருமானம் உண்டி மூலமாக வருவது, உண்டியல் பணம், மக்கள் உள்ள உள்ள போடக்கூடிய தங்கம் வெள்ளி, கோவில்ல விற்கக்கூடிய பலவிதமான விஷயங்களுக்கெல்லாம் வரக்கூடிய பணம், ஏன் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய முடி காணிக்கையிலிருந்து வரக்கூடிய வருமானம் எல்லாத்தையும் சேர்த்துனீங்கன்னா பழனி கோவிலுடைய ஆண்டு வருமானம் என்பது இருநூத்தி இருபது கோடி ரூபாயை தாண்டக்கூடிய தமிழகத்தினுடைய வருமானத்துல மிகப்பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய பழனி கோவில். பக்கத்தில் சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் வரை காலத்தை பொறுத்து அத்தனை நபர்கள் வெளியே இருந்து வரக்கூடிய கொடைக்கானல் பகுதி. எதை அடிப்படையாக வைத்து பார்த்தாலும் கூட பழனி வேறொரு மாநிலத்தில் இந்தியாவில் இருந்திருந்தால் இந்நேரம் அது ஒரு மாவட்டமாக நிச்சயமாக பிரித்தெடுத்திருப்பார். இத்தனை ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்தும் தொடர்ச்சியாக பேசியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நிச்சயமாக இதை மாவட்டமாக பிரிப்போம் என்று சொல்லியும் இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தும் கூட இந்த போராட்டத்தை இந்த நேரத்தில் நடத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அருமை சொந்தங்களே, அது மட்டும் இல்ல, பெரிய அளவுல பெண்கள் வந்திருக்கின்றார்கள், விவசாய பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். வேலையெல்லாம் முடித்துவிட்டு சாயங்காலம் வந்திருக்கிறீங்க. காரணம் என்னன்னா, தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது மாவட்டமாக ஒரு மாவட்டம் வர வேண்டும் என்றால் முழு தகுதியும் இருக்கக்கூடிய அந்த பழனி வர வேண்டும் என்கின்ற ஒற்றை நம்பிக்கையில் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய போராட்டம் என்பது ஆளும் கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இருந்தாலும் கூட நம்முடைய போராட்டம் எல்லா அரசியல் கட்சிக்கும் கூட ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனக்கு பெரும் நம்பிக்கை இருக்கிறது, இந்த போராட்டத்திற்கு பிறகு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வருகின்ற முப்பது நாட்களுக்குள்ள மார்ச் ஐந்தாம் தேதிக்கு முன்பாகவே பழனியை ஒரு மாவட்டமாக அறிவிப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இல்லை என்றால் இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற தகுதியை கூட அவர்கள் இழந்து விடுவார். போட்டியிடுகின்ற தகுதியை கூட.